சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்கள், நிறைய சித்தர்களை பற்றி, நாயன்மார்களை பற்றிலாம் வந்து போய் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவு. ஒரு நண்பர் கேட்ட பதிவு. குழந்தைக்கு பொதுவாக வந்து பிறந்த உடனே ஒரு ஒரு வயசுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிரும் இல்லையா? ஒரு வயசுலலாம் அம்மா அப்பா அப்படின்ற சொற்கள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிரும். ஒரு சில குழந்தையை தாமதமாக பேச்சு வருது அப்படின்னா, அதே மாதிரி திக்குவாய் உள்ள குழந்தைங்களுக்கு, பேசவே முடியாத குழந்தைங்களுக்கு பரிகார ஸ்தலம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதிவு தான் இது. பேச்சு பிரச்சனை, திக்குவாய் பிரச்சனை இருக்குது, இல்லை குழந்தையால் பேச முடியல, பேச்சு வர தாமதமாகுது அப்படின்னா இந்த கோவில்கள்லாம் கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இதில் வாய் வந்து பேச முடியாதவங்க, திக்கு வாயாக இருக்கிறவங்க வந்து இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான பரிகாரம் வந்து உண்டு. இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய் பேச முடியாதவங்க கூட பேச முடியும். முதலாவதாக நாம் நாம் பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு சிவனாந்தீஸ்வரர் திருக்கோவிலுங்க. மூலவர் வந்து சிவனாந்தீஸ்வரர், பிரணவேஸ்வரர், உற்சவர் வந்து பிரணவேஸ்வரர்னு அழைக்கிறாங்க. அம்மன் வந்து மங்களாம்பிகை, தலவிருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். ஊர் வந்து திருப்பந்துறை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற திருப்பந்துறையில் இருக்கிற கோவில் தான் அருள்மிகு சிவனாந்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னாக்க வாய் பேச முடியாதவங்க, குழந்தைங்களுக்கு பேச்சு தாமதமாக வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இது மாதிரி குழந்தை பேச முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வயசு ரெண்டு வயசு கூட பேச முடியாமல் நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. அது மாதிரி குழந்தைங்களை இந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக பேச்சு வரும் அப்படின்னு இன்னி வரைக்கும் நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு தடவை முருகப்பெருமான் படைப்பு நாயகனான பிரம்மனிடம் போய் பிரணவ மந்திரத்தோட பொருள் வந்து கேட்டாராம். பிரம்மா அதற்கு பதில் தெரியாம விழிச்சிருக்காரு. அர்த்தம் தெரியாத பிரம்மனை முருகன் வந்து திட்டியதோடு சிறையிலையும் வந்து அடைச்சாராம். படைப்பு தொழில் பாதிச்சு போனது. சிவன் இதை வந்து கண்டிச்சாராம். அதற்கு முருகன் ஓம் என்னும் அர்த்தம் தெரிந்து கொண்டு பின் பிரம்மா படைப்பு தொழிலை ஆரம்பிக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாராம். முதலில் எனக்கு அர்த்தம் கூறு அப்படின்னு கேட்ட சிவனிடம் சிவன் மண்டியிட்டு வாய்ப்புத்தி நிற்க அவரோட காதுல பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து கூறினாராம் முருகன். தந்தைக்கே உபதேசம் செஞ்ச இந்த நிகழ்ச்சி சுவாமி மலையில நடந்தது. இன்னைக்கும் சுவாமி மலையை நம்ம வந்து கொண்டாடினாலும் பிரம்மனை சிறையில் அடைத்ததும் சிவனுக்கு உபதேசம் செய்து விட்டதும் முருகனுக்கு அகங்காரத்தையே ஏற்படுத்தியது. இதனால கோபம் கொண்ட சிவன் முருகனை ஊமையாக்கி விட்டாராம். வருந்திய முருகன் தனக்கு பேச்சு கிடைப்பதற்காக திருப்பந்துறையில சிவலிங்கம் அமைத்து பூஜை செஞ்சு தவத்துல ஈடுபட்டிருக்காரு. முருகனோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் பேசும் திறனை கொடுத்து அருளினார். அதனாலதான் இந்த ஸ்தல இறைவன் பிரணவேஸ்வரர் அப்படின்னு வந்து பெயர் பெற்றிருக்கிறாரு. ஒவ்வொரு கோவிலுக்கும் பின்னாடி ஒரு தல வரலாறு இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த சிவனோட திருவிளையாடல்கள் வந்து ரொம்ப ரொம்ப மிகுந்தது இல்லையா? இப்படி நடந்தாதான் இப்படி ஒரு கோவிலே வந்து கிடைச்சது நமக்கு. இதை மாதிரி ஒரு பரிகார ஸ்தலமாக சிவனோட ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. குழந்தைக்கு பேச்சு வரல அப்படின்னு கவலையப்படாதீங்க. இந்த ஸ்தலத்தோட சிவனை போய் நீங்கள் வணங்கினீங்க அப்படின்னா குழந்தைக்கு விரைவில் பேச்சு வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதோட அட்ரஸ் வந்து சொல்கிறேன். அருள்மிகு சிவனாந்தேஸ்வரர் திருக்கோயில், thirupandurai, நாச்சியார் கோவில் போஸ்ட், கும்பகோணம் தாலுகா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. காலை கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலை எட்டு மணிலேருந்து கோயில் நடை வந்து திறந்திருக்குங்க. பன்னெண்டு மணி வரை இருக்கும். மாலை ஐந்து மணிலேருந்து ஏழு இரவு வந்து ஏழு மணி வரை திறந்திருக்கும். இந்த ஸ்தல இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாரு. கரிகால சோழன் கால கல்வெட்டு வந்து இருக்குங்க. கரிகால சோழன் வந்து பண்ண கல்வெட்டு வந்து இன்னும் அந்த கோவிலில் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை, வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் உள்ளவர்கள் கோயிலோட எதிர உள்ள மங்கள தீர்த்தத்தில் வந்து நீராடி முருகனுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தேன் அபிஷேகம் செஞ்சு சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சால் விரைவில் பேச்சு வரும் அப்படின்னு இன்றைக்குமே நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. நேர்த்திக்கடன் வந்து நம்ம வேண்டினது வந்து நடந்த உடனே சுவாமி அம்பாளுக்கும் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணி நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றுறாங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமான அருமையான கோவில். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பதிவில் வந்து பேச்சு வராதவங்க, திக்குவாய் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து எந்த கோவிலுக்கு போய் பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிற வரிசையில் அருள்மிகு சப்தபுரீஸ்வரர் திருக்கோயில் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் thirukolakka அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற கோவில் தான் வந்து அருள்மிகு சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் வந்து சப்தபுரீஸ்வரர், அம்மன் தாயார் வந்து ஓசை கொடுத்த நாயகி அப்படிங்கிற பேரில் வந்து ரொம்ப ரொம்ப அழகான அம்மனாக வந்து இங்கே இருக்காங்க. தலவிருட்சம் கொன்றை மரம், தீர்த்தம் சூரிய தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம். புராண பெயர் சப்தபுரி, ஊர் வந்து thirukolakka. இந்த கோவிலோட முகவரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருள்மிகு சப்தபுரீஸ்வரர் திருக்கோவில், thirukolakka, சீர்காழி, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இந்த கோவில் வந்து நடை வந்து காலை ஏழரை மணிலேருந்து மதியம் பதினோரு மணி வரை, மாலை நான்கரை நாலரை மணிக்கே வந்து நடை வந்து திறந்துருந்தாங்க. இரவு எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். கோவிலோட தலவரலாறு வந்து சுருக்கமாக வந்து நம்ம பார்த்துடலாம். பார் பார்வதி தேவியால் ஞானப்பால் கொடுக்கப்பட்ட திருஞான சம்பந்தர் பல தலங்களுக்கு சென்று தன்னோட சிறு கைகளால் தாளம் போட்டு பாடுவதை வந்து பார்த்தாராம் சிவன். குழந்தையோட கைகள் வலிப்பது பொறுக்காமல் அவருக்கு தங்கத்தாலான இரண்டு தாளங்களை வந்து கொடுத்தாராம். தட்டி பார்த்தவர் சம்பந்தர், ஆனால் அதிலிருந்து ஓசை வரல அப்படின்னோடனே உடனே அந்த தாளத்திற்கு ஓசை கொடுத்தாலாம் அம்மன். எனவே தான் இங்கே வந்து மூலவர் வந்து தாளபுரீஸ்வரர் அப்படின்னும் அம்மன் வந்து ஓசை நாயகி அப்படின்னும் வந்து அழைக்கப்படுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரார்த்தனை, வாய் பேச முடியாதவங்க இங்கே வந்து ஆனந்த தீர்த்தத்தில் வந்து நீராடி ஓசை நாயகிடம் ஜடப்பொருளான தாளத்திற்கு ஓசை கொடுத்த நாயகியே பேசும் சக்தியை கொடு அப்படின்னு வந்து வேண்டிண்டு அம்மனோட பாதத்தில் தேனை வச்சு அர்ச்சனை செஞ்சு அதை எடுத்து சாப்பிட்டு வர வேண்டுமா. மகாலட்சுமி தவம் இருந்து மகாவிஷ்ணுவை திருமணம் செய்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையில பெண்கள் இங்கு மகாலட்சுமிக்கு தொடர்ந்து ஆறு வாரம் மஞ்சள் பொடியால் அர்ச்சனை செஞ்சால் விரு விரைவில் வந்து திருமணமும் நடக்கும் அப்படின்னு ஐதீகமாக இருந்துட்டு இருக்கு. இல்லை வேண்டிக்கிட்டு குழந்தைக்கு பேச்சு வராத குழந்தைக்கு பேச சக்தி வந்த உடனே தங்கத்தாலான தாளத்தை வாங்கி காணிக்கையாக வந்து மக்கள் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான அற்புதமான ஸ்தலம்.
இசைக்கலையில் விருப்பம் உள்ளவங்க இங்கே வந்து வழிபட்டீங்க அப்படின்னாக்கா இசையில் வந்து வல்லவராகலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்துகிட்ருக்கு. கோயிலோட நுழைவு வாயிலேயே ஞான சம்பந்தரும் தாளம் கொடுக்கும் ஈசனும் ஓசை கொடுக்கும் நாயகியும் அருள்பாலிக்கிறாங்க. இந்திரனும் சூரியனும் இந்த ஸ்தலம் வந்து பூஜை செஞ்சு பலன் வந்து அடைஞ்சிருக்காங்க. இங்குள்ள மகாலட்சுமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவளாக வந்து எல்லா செல்வங்களும் அருள்பாலிக்கக்கூடியவராக வந்து திகழ்கின்றாங்க. திருமகள் தவம் செஞ்சு திருமாலுடன் இணைந்த ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தலத்துக்கு தனி பெருமையே வந்து இங்கே இருக்குது. இன்னைக்கு நம்ம வந்து மூன்று கோயிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் இரண்டு கோவில் பதிவு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோவில். அதிலும் வந்து மிக மிக பழமையான நகரமான ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றான கருதப்படுற மதுரை மாநகரத்தில் பழமையான பல பெண் தெய்வ கோயில்கள் வந்து இருந்தாலும் அதில் சிறப்பு வாய்ந்த ஒன்றான simmakal அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோயில் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பழமையான கோவிலாக வந்து கருதப்படுறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில் இது. இங்கே வந்து தெய்வமாக வீற்றிருக்கிறது சக்தி தேவி பேச்சியம்மன் அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுறாங்க. கோயிலோட அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலில் அம்மன் வலதுபுறம் ஓங்கிய கையுடன் இடது கையில் குழந்தையுடன் வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதோட கோயிலுக்கு தல விருட்சமாக ஆலமரம் வந்து இருக்குது. ஆறு அடி உயரமுள்ள பேச்சியம்மனோட விக்கிரகத்தை வந்து தரிசிக்கிற போது நிஜமான ஒரு பெண் நேரில் வந்து நிற்பது போல தோன்ற அளவில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அம்மனை. கோவில் மதுரையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் வினா இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், முருகன், காளி, துர்க்கை, ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், மகாலட்சுமி, சரஸ்வதி போன்ற பல தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி, கருப்பசுவாமி, இருளப்பசாமி, வீரமலை பெரியண்ணன், சின்னண்ணன், சப்த கன்னியர் ஆகிய தெய்வங்களோட சிலைகளும் வந்து அங்கே வந்து ஒரே இடத்துல நம்ம வந்து தரிசிக்க முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய் பேச முடியாதவர்கள், திக்குவாய் பிரச்சனை உள்ளவங்க, சரிவர பேச்சு வராதவங்க இங்கு வந்து பேச்சியம்மனை வந்து வழிபட்டீங்க அப்படின்னாக்க அம்மனோட அருளால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கும் அப்படின்னு இன்றைக்கும் மக்கள் வந்து நம்பிக்கையாக வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ராகு கேது தோஷம் உள்ளவங்க கூட இங்கே வந்து நாகர் சிலைக்கு அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாக்க ராகு கேது தோஷம் வந்து விலகும்னு சொல்கிறாங்க. கோயிலோட நடை வந்து காலை ஆறு மணியிலிருந்து பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நான்கிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையும் நடை வந்து திறந்திருக்கும். பதிவில் வந்து மூன்று கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உபயோகரமாக இருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு ஆன்மீக செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.